தி டிபேட் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் குபேந்திரன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சமீபத்தில் நெல்லை மேயராக kittu என்கிற ராமகிருஷ்ணன் நியமிக்கப்பட்டார். கோவையோட மேயராக ரங்கநாயகி தேர்வு செய்யப்பட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் தேர்வு செய்யப்பட்டதுல பின்னணி என்ன சார்?
அந்த இரண்டு மாநகராட்சி நடந்த கூத்துக்களை பல நாட்கள் பார்த்துருக்குறோம், செய்தியாக படிச்சிருக்கிறோம். அதாவது திமுகவுக்கு மிகப்பெரிய பாடம், யாரை மேயராக தேர்ந்தெடுக்கணும், யாரை கவுன்சிலராக வந்து வேட்பாளர் நிறுத்த வேண்டும், இதெல்லாம் வந்து திமுக காலம் கடந்து கற்றுக்கொண்ட பாடமாகத்தான் பார்க்க வேண்டியிருக்கு. அதாவது நீங்கள் அங்கே ஒரு மாவட்ட செயலாளர் சொல்லி தான் அந்த மேயர் வந்திருப்பார். ஆனால் அந்த மாவட்ட செயலாளரை மீறி அவர் செயல்படுகிறார், அவரும் கண்ட்ரோல் பண்ண முடியல. அப்புறம் சென்னையிலிருந்து அமைச்சர் thangam thennarasu போகிறார், அப்புறம் உள்ளாட்சித்துறை அமைச்சர் அமைச்சர் நேரு போகிறார். இவங்க ரெண்டு பேருமே கட்டுப்படல. அப்போ யோசித்து பாருங்கள், கட்சி எந்த அளவுக்கு பலகீனமாக இருக்கிறது. அப்போது நீங்கள் ஒரு கட்சி தலைமை சொல்லி நான் கேட்க மறுக்கிறேன் அப்படின்னா அப்போ என்னை வந்து எதுக்கு நீங்கள் மேயரை வச்சுருக்கணும்? இப்படிப்பட்ட நபர்களை தேர்ந்தெடுப்பதே முதல்ல தவறு. முதல்ல அந்த கவுன்சிலர் சீட்டு கொடுக்கும்போதே நீங்கள் யாருக்கு கொடுக்கணும்? கட்சிக்கு உழைத்தவர்கள் கொடுக்கணும். இப்போ வந்து kittu என்ற ராமகிருஷ்ணன் கொடுத்துருக்கார்கள்.
ஆமா,
உண்மையிலே நீங்கள் ஆயிரம் சொல்லுங்கள், கட்சிக்காக உழைச்சிருக்காரு, நாற்பது வருஷமாக கட்சியில் இருக்கார். ரெண்டாவது, அத்தனை பிரபலமாக இருக்கிற ஒரு நபர், கவுன்சிலரை ஜெயிக்கிறவர், ஒன்றும் வேண்டாம், நீங்கள் சென்னையில் விட்டுருங்க, சென்னையில் டாடா சுமோ, ஸ்கார்பியோ, இன்னோவாலாம் வச்சுருப்பாங்க. சென்னைக்கு நீங்கள் வெளியே எந்த ஊரில் எடுத்தாலும் ஒரு கவுன்சிலருடைய குறைந்தபட்ச கார் வந்து ஸ்கார்பியோ இல்லை இன்னோவா, கொடி கட்டி அமக்கலமாக இருக்கும். அப்படிப்பட்ட இதில் நெல்லையில் ஒரு மாநகராட்சி, அதில் ஒருத்தர் வந்து சைக்கிள்லேயே பயணித்து கொண்டிருக்கிற ஒரு கவுன்சிலர் அப்படின்னா அப்போ அந்த கட்சிக்கு எப்படியான விசுவாசமான ஒரு தொண்டர் ஏன் அவர் மிஸ் பண்ணாங்க? எதுக்கு அந்த மாவட்ட செயலர் எம்எல்ஏ இருக்கிற அப்துல் வகாப் இப்படி தப்பு பண்ணார்? இப்போ யாரை நீங்கள் தேர்ந்தெடுத்தால் உங்களுக்கு கட்டுப்பாட்டில் இருப்பீங்க அப்படின்ற கண்ணோட்டத்திலே பார்த்தீங்கன்னா கட்சி வழங்காது, இப்படி தான் பேர் கெட்டு போயிடும். உண்மையிலே காசு கொடுத்து சீட்டு வாங்குகிற கவுன்சிலர்கள் இப்படி நடந்து கொள்வார்கள்.
கவுன்சிலருக்குமே காசு கொடுத்தா சீட்டு வாங்குறாங்களா?
ஆமாம், உண்மையில தான் அர்த்தம். இப்போ நீங்கள் பாருங்கள், நெல்லையிலே இன்னொரு கூத்து நடக்குது. இப்போ வந்து ஏற்கனவே இருந்தவர் நீக்கப்பட்டு ராஜினாமா கடிதம் பெறப்பட்டு விட்டு புது ஆட்கள் வராங்க. அந்த நடக்கும்போதே நீக்கப்பட்ட பவுன்ராஜ் என்பவர் சுயேட்சா போட்டிடுறார்.
கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர் ஒரு
அப்போ யோசித்து பாருங்கள், கட்சி தலைமையை மீறி ஒருத்தர் நிற்கிறாருன்னா ஒரு கட்சிக்காரன் ஒருவேளை இருக்கலாம், கட்சிக்காரன் இருக்கலாம். ஆனால் கட்சி கட்டுப்பாட்டை மீறி வந்து நிற்பது எத்தனை எத்தனை சிக்கல் வரும்.
இருபத்தி மூணு பேர் வாக்கு போட்டிருக்காங்க.
அவ்வளோ பேர் ஓட்டு சும்மா போட்டாங்களா? பணம். அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த நெல்லை மட்டும் நான் சொல்கிறேன், திமுகவுக்கு நாற்பத்தி நான்கு கவுன்சிலர்கள், காங்கிரஸுக்கு மூன்று, மதிமுக ஒன்று, சிபிஎம் ஒன்று, மனிதநேய மக்கள் கட்சி ஒன்று, ஐயுஎம்எல் ஒன்று, அதிமுக நாலு.
கூட்டணி
ஸோ மொத்தம் ஐம்பத்தஞ்சு. இதில் இவர் வாங்குனது முப்பது, அவர் வாங்குனது இருபத்தி மூணு.
இருபத்தி மூணு
ஒரு வேளை நாலு அஞ்சு ஓட்டு மாறி இருந்தால் யார் ஜெயிச்சிருப்பா?
கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட ஓட்டுநர் ஜெயிச்சிருக்காங்க.
இத்தனைக்கும் அதிமுகவில் நாலு பேரில் ஒருத்தர் வரலங்கிறாங்க, மூணு பேர் தான் வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது இருபத்தி மூன்று ஓட்டுகள் வாங்குறார்கள். ஒரு நாலு ஓட்டு இந்த பக்கம் ஷிஃப்ட் ஆயிருந்தால் அவர் இருபத்தி ஏழு, இவர் இருபத்தி ஆறு, என்ன ஆயிருக்கும்? திமுக தலைமை நிறுத்திய அந்த வேட்பாளர் தோற்கடிக்கப்பட்டிருப்பார். இந்த உள்ளாட்சி தாங்க ஆட்சிக்கு கெட்ட பேரை தேடி தருகிற ஒரே அமைப்பு உள்ளாட்சி. ஆனால் உள்ளாட்சி இல்லைன்னா வந்து மக்களாட்சி இல்லைன்னு சொல்லுவாங்க. இந்தியாவில் இரட்டை அடுக்குமுறை இருந்தது. இடையில வந்து இந்த மூன்று அடுக்குமுறை, மூன்று அடுக்குன்னா இந்த உள்ளாட்சி துறை, உள்ளாட்சி பிரதிநிதிகள் இல்லைன்னு சொல்லி கொஞ்சம் ரொம்ப காலமாக இருந்தது தமிழ்நாட்டில் தடுக்கப்பட்டிருந்தது. அதாவது யாருக்கு வந்து மக்கள்கிட்ட ஈஸியாக நல்ல பேர் வாங்கி தருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா உள்ளாட்சி பிரதிநிதிகள் தான். அது வந்து நான் மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஆட்சிக்கு அதிகமாக கெட்ட பேரை தேடி தருகிற தேர்தலாக மாறிவிட்டது உள்ளாட்சி பிரதிநிதிகள் தேர்தல். இப்போது சென்னையில் ஜெயலலிதா அவர்கள் ஒரு ஏழு எட்டு வருஷம் உள்ளாட்சி தேர்தல் நடத்தாமல் இருந்தாங்க. இவர்களால் வந்து பெரிய பிரச்சனை. இப்போ கூட நீங்கள் பாருங்கள், கட்டுமானத்துக்கு வந்து நீங்கள் ஒரு ஒரு கிரவுண்டு மூவாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் நீங்கள் கட்டிட்டு அனு வரைபடத்தை மட்டும் நீங்கள் வச்சிங்க, நீங்கள் அனுமதி சிசி கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட் தேவையில்லன்ட்டாங்க. காரணம் என்ன? சென்னை மாநகராட்சியால் பத்தாயிரத்திற்கு மேலான அனுமதி வந்து வழங்கப்படாமல் இருக்குது. காரணம் கவுன்சிலர்கள். கவுன்சிலர்கள் local corporation E E B A E இவங்களை கையில் வச்சுக்கிட்டு அந்த வீட்டுக்கு மின் இணைப்பை தர்றதில்ல, குடிநீர் இணைப்பை தர்றதில்ல, கழிவுநீர் இணைப்பை தர்றதில்ல, இது லட்சக்கணக்கில் பணம் கேட்கறது. ஸோ இந்த மாதிரியான ஊழல்கள் எங்கே வருது? உள்ளாட்சி பிரதிநிதிகள் தான் வருது. ஸோ இப்போ இந்த அப்போ யோசிச்சு பாருங்கள், கட்சிக்கு எதனால் கெட்ட பேர் வருது, அவங்களை எப்படி நெறிமுறைப்படுத்தணும், எப்படி சரி பண்ணணும்? ஒன்றும் வேண்டாம். இந்த உள்ளாட்சி பிரதிநிதி விவகாரத்தில் முதலமைச்சர் அந்த தேர்தல் நடத்திய பிறகு ஒரு அறிக்கை விட்டார். உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். நான் வெட்கி தலைகுனிகிறேன், கூட்டணி கட்சிகளுக்காக ஒதுக்கப்பட்ட இடங்களில் திமுக போட்டியிடக்கூடாது அப்படின்னு சொன்னார். அவர் சொன்ன பிறகு கூட ஒரே ஒரு இடத்துல தான் ஒரு லேடி வாபஸ் ஆனாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு இது பணம் தருகிற ஒரு கற்பக விருட்சமாக இருக்குது இது இந்த உள்ளாட்சி பதவிகள். அப்படி இருக்கும்போது கட்சி தலைமை எப்படி இருக்கணும்?
ரொம்ப க கண்டிப்பா இருக்கணும்.
ஒரு தடவை ஜெயலலிதா அவர்கள் ரெண்டாயிரத்தி மூன்று நினைக்கிறேன், சென்னையில் இருக்கிற கவுன்சிலர்லாம் கூப்பிட்டு இங்கே ராஜா முத்தையா மன்றத்தில் மீட்டிங்.
அந்த அம்மா சிஎம் மீட்டிங் போட்டு எனக்கு ஏகப்பட்ட புகார் வருது கவுன்சிலர் மேலே. ஒன்றே ஒன்று சொல்கிறேன், ஒரு மாதம் டைம், எல்லாரும் வாழை சுருட்டிங்க, ஏதாவது புகார் வந்ததுன்னா சென்னை மாநகராட்சியை கலைச்சிருவேன் அப்படி சொல்லி ஒழு ஒழிஞ்சுதானா இல்லை. பட் அந்தளவுக்கு மிரட்டக்கூடிய அளவுக்கு திமுக தலைமை இருக்கா? கடைசியில் நீங்கள் ராஜினாமா வாங்கி இங்கே போட்டீங்க. கோயம்புத்தூர் அதே தான் கதை. ஸோ நீங்கள் ஒரு வேட்பாளர் கட்சிக்கு இப்போ இப்போ மட்டும் எப்படி கிட்டு கிடைச்சார்? ஏன் அது மூணு வருஷம் முன்னாடி கிடைக்கலையா உங்களுக்கு? அத்தனை எளிமையான அத்தனை ஒரு அணுகக்கூடிய ஒரு ஒரு நபரை நீங்கள் போட்டிருந்தால் மீடியா இவ்வளோ கவரேஜ் பண்ணுது.
ம் கிட்டு ராமகிருஷ்ணனுக்கு அவ்வளோ கவரேஜ் கொடுக்குறாங்க.
இப்போ நாளைக்கு நிச்சயமாக மேயருக்கான காரெல்லாம் போக போகிறார். மேயர் கொடி கட்டின மேயர் போ அந்த காரெல்லாம் போக போகிறார்.
இனோவா கார் வந்துருச்சு இப்போ.
இருந்தாலும் இப்படி ஒரு எளிமையான தொண்டரை போடுங்களேன், விசுவாசமிக்க தொண்டரை போடுங்களேன். நீங்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் பார்த்தீங்கன்னா மாவட்ட கவுன்சில் ஆகட்டும், இல்லை ஊராட்சி தலைவர், பேரூராட்சி தலைவர் யாராக இருந்தாலும் பணம் கொடுத்து வெற்றி பெறக்கூடிய நிலைமை இருக்குது.
இப்போ இந்த உள்ளாட்சி இருக்கக்கூடிய அந்த பிரதிநிதிகள் ஒரு அதிகாரத்துல வந்து இது மாதிரி அதிகாரமா நடந்துக்கிறது, இல்ல கட்சியை கட்டுப்பாட்டை மீறி செயல்படுறது, இதெல்லாம் இப்ப சமீப காலமா நடக்கிற செயல் தானா, இல்ல ஆரம்பத்துல இருந்தே இந்த அணுகுமுறைகள் அப்படிதான் இருக்கா?
அதாவது ரொம்ப காலமாக இருக்குது, நான் இல்லைன்னு சொல்ல, பட் அங்கொன்றும் இங்கொன்றுமா இருக்கும். ஒரு நீங்கள் தமிழ்நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா இந்த உள்ளாட்சி விவகாரத்தில் ஒரு பத்து இடத்துல இந்த மாதிரி அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா கட்சி இல்லை கட்சி மீறி எடுக்கிற சிக்கல்கள் இருக்கும்.
சலசலப்புகள் இருக்கும்.
ஆனால் இப்போ பாருங்கள், நீங்கள் பன்னெண்டு மாநகராட்சியில் பத்து மாநகராட்சியில் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து நெல்லை, கோவை முடிச்சிட்டிங்க, காஞ்சிபுரம் காஞ்சிபுரம் மேயர் இந்த மகாலட்சுமி மீது புகார் அன்றைக்கி ஓ அன்றைக்கி தேர்வு அன்றைக்கி இல்லை உள்ள ஓடி போய் ஓடி போயிட்டாங்க, டூர் போயிட்டாங்க.
வரல.
யோசித்து பாருங்கள், இப்போ எ எத்தனை நாளைக்கு காஞ்சிபுரம் தாங்கும்? எத்தனை முறை நீங்கள் சமாளிப்பீங்க? ஏதாவது நீங்கள் அந்த இடம் வந்து அது ஆணுக்கான இடம் வந்தால் ஆணே வந்து யார் நிற்கிறாரோ அவர் கலாட்டா பண்ணிடுவார்.
பெண்கள்னா அவங்க கணவர்கள்
அந்த கணவர் வந்து தன்னுடைய மனைவிக்கு வாங்கி கொடுத்துட்றாங்க. ஸோ மனைவி வைத்து கணவர் வைத்து போடுகிற சட்டம் ஆட்டம்லாம் வந்து அளவே இல்லை. ஸோ இதுதான் சிக்கல். அதான் நான் சொல்கிறேனே, நீங்கள் யாராக வேணால் நிறுத்திங்க, ஆனால் கட்சி கட்டுப்பாட்டை மீறினால் நீங்கள் கட்சி போட்டு நீக்க மாட்டீங்க. நான் அந்த வழக்கெல்லாம் போட்டு உள்ளே தள்ளுவோம்.
யாரா இருந்தாலும்
ஆமாம், என்ன ஊழல் புகார் வாங்குவோம். உங்களுக்கு எதிராக கவுன்சிலர்கள் புகார் கொடுத்தால் அந்த புகாரை வாங்குவோம். அது உண்மையாக இருந்தால் அந்த மேயராக இருப்பவர், இல்லை நகராட்சி தலைவராக இருப்பவர், பேரூராட்சி தலைவராக இருப்பவர், ஊராட்சி தலைவராக இருப்பவர் உள்ளே போகணும். இது சம்மதமா இருங்க. கட்சி ஏங்க எப்படி இருந்தாலும் லஞ்சம் வருது, எப்படி இருந்தாலும் லஞ்சம் வருது. நீங்கள் எப்படி வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு, போலீஸ் டிபார்ட்மெண்ட் மாதிரி இந்த கவுன்சிலர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கு அளவே கிடையாது. ஒன்றும் வேண்டாம், நீங்கள் ஊருக்கு எந்த பக்கம் போய் நீங்கள் லே அவுட் போடுங்களேன், ஒரு லே அவுட் போடுற நபரை கூப்பிட்டு நீங்கள் பேட்டிடுங்களேன். அந்த ஊரில் அந்த கிராம ஊராட்சியோ இல்லை ஒரு பஞ்சாயத்துலேயோ நீங்கள் போய் சாப்பா வாங்கணும். அதாவது இந்த இடத்துல வந்து இந்த லே அவுட் போட்டிருக்காங்க, இவங்க வரி கட்டிட்டாங்கன்னு ஒரு சின்ன ரெசிப்ட். ஆனால் அனுமதி கொடுக்குறதுலாம் டிடிசிபி நகரமைப்பு பிரிவு தான். இங்கே சிஎம்டிஎல் இருக்கிற நகரமைப்பு பிரிவு தான் அனுமதி கொடுக்கும் எந்த ஊரில் லே அவுட் போட்டாலும். ஆனால் அந்த ஊரில் ஒரு சம்பிரதாயத்துக்கு அந்த கிராம வரி கட்டணும், கிராம மேம்பாட்டுக்கு ஏதாவது தண்ணி தொட்டி கட்டுறதோ இல்லை பார்க் கட்டுறதுக்கோ இடம் ஒதுக்கணும். இதுக்காக கிராமங்கள் சூப்பர்வைஸ் பண்ணுவாங்க அந்த தலைவர்கள். நீங்கள் பாருங்கள், அங்கே இருக்கிற பத்து கவுன்சிலரோ அஞ்சு கவுன்சிலரோ ஆளுக்கு ரெண்டு லட்சம் கேட்பாங்க. அந்த ஊர் தலைவர் பஞ்சாயத்து தலைவர் திரும்ப கேட்பார், அங்கே இருபது ஃப்ளாட் போட்டால் ரெண்டு ஃப்ளாட் கேட்பார். எப்படி ரெண்டு மனை, அங்கே இருபது மனை நீங்கள் போய்ட்டு விற்பனைக்கு பண்ணி ரெண்டு மனை எழுதி கேட்குறான்.
இல்லை, எனக்கு ஒரு
அது மட்டும் இல்லை, அதுக்கு மேலே பணம். அப்போ எப்படி அப்போ இதெல்லாம் எங்கே போய் விடியும்? யார் தலையில் விடியும் விடியும்?
இப்ப இது எல்லாமே பொறுப்பு அந்த மாவட்டத்தோட பொறுப்பு அமைச்சர்களா ஒரு சில அமைச்சர்கள் இருக்காங்களே, அவங்களுக்கு தெரியாமையா நடக்கும், அவங்களோட நாலேஜ் இல்லாமையா போகும்.
ஏ பாருங்க, யா எந்த ஊராட்சி தலைவரும் பஞ்சாயத்து தலைவரும் தவறு செய்தால் மாவட்ட கலெக்டரே அவரை நீக்கலாம்னு சட்டம் இருக்குது. இது வரைக்கும் எத்தனை கலெக்டர் புகார் வந்து நீக்கியிருக்காங்க? அதனால் இது வந்து ஆட்சியாளர்களுக்கு மிகப்பெரிய கெட்ட பேரை தேடி தருகிற மூன்றாவது அடுக்கு. இந்த அடுக்கு தேவையா இல்லை என்பது நான் வரல, கண்டிப்பாக தேவை. ஏன்னா கூப்பிட்டோன்னே ஓடி வருகிற கவுன்சிலர் நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர் நல்லபடியாக ரோடு போடுறாங்க, நல்லபடியாக குடிநீர் இணைப்பு கழிவுநீர் இணைப்பு தராங்க. அதெல்லாம் செய்கிற கவுன்சிலர் நிறைய இருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நீங்கள் எழுபது சதவீதத்திற்கு மேலாக இந்த லஞ்சம் வாங்கி கொண்டு அட்ராசிட்டி பண்ணுகிற மனைவிக்கு பதிலாக கணவன் வந்து கவுன்சிலராக சேரில் உட்காந்துக்கிட்டு ஆட்டம் போடுறது நடக்குது. அப்போ என்ன என்ன பண்ணுவீங்க? கேட்டால் என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு சம்பாதிக்கிறதுக்கு வழி இல்லை, எம்எல்ஏ சம்பாதிக்கிறாரு, மாவட்ட செயலாளர் சம்பாதிக்கிறாரு, அமைச்சர் சம்பாதிக்கிறாரு, எங்களுக்கு வழி இல்லை, எங்களுக்கு வழி சொல்லுங்கன்னுவாங்க. அது வந்து இவங்க பாடு, கட்சி பாடு, ஆட்சி பாடு. ஆனால் மக்கள் உங்களுக்கு எப்படி இருப்பாங்க? ஓட்டு போடுவாங்களா?
அது எப்படி சார் எந்த அளவு கவுன்சிலரோட கவுன்சிலர் மேல ஒரு அதிருப்தி இருக்கு அப்படின்னா அது எலெக்ஷன்ல எப்படி மக்களை பாதிக்கும்?
ம்
அது வந்து ஆட்சி ஆட்சி மீது ஒரு அதிருப்தி எப்படி உருவாக்கும்?
பெரிய லே லேஅவுட் ப்ரொமோட்டர், ஒரு பில்டர் கேட்குற தொகையை கொடுக்கலாம். அதுக்கப்புறம் அந்த தொகையை லஞ்ச தொகைக்கு பதிலாக அவர் எப்படி சம்பாதிப்பார்? இந்த வீட்டு மணி ஆயிரம் ரூபாய் சதுரடி விற்றாருன்னா ஆயிரத்தி இரநூறுவா விற்பார். ஏன்னா அந்த லஞ்ச பணத்தெல்லாம் கணக்கிட்டு ஒரு வீடு விற்கிறாருன்னா ஒரு மூவாயிரரூபா சதுரடினா மூவாயிரத்தி ஐநூறுரூவா மூவாயிரத்தி ஐநூறுரூவா போட்டு விற்றுருவார். அது மக்கள் தலையில் விழும். ஆனால் நான் ஒரே ஒரு கிரவுண்ட் வச்சுருக்கேன், நான் வீடு கட்டுறேன், நான் கஷ்டப்பட்டு ஒரு முப்பது நாற்பது வருஷம் சம்பாரித்த தொகையை வச்சுக்கிட்டு ரிட்டையர்மெண்ட் லைஃப்லேயோ ரிட்டையர் ஆகிறதுக்கு முன்னாடியோ வீடு கட்டுறேன். அந்த வீடு கட்டுறதுக்கு எத்தனை விஷயம் இருக்குது? அனுமதி வாங்கணும், அனுமதி சுலபமாக கிடச்சிரும், ஆன்லைனில் போட்டால் வந்துடும். ஆனால் வீடு கட்டும்போது கவுன்சிலர் வருவார், அவரோட தொல்லை தாங்காமல் ஏஇ வருவார், அப்புறம் கார்பரேஷனில் வருவாங்க, சார் அவரை பார்த்துருங்க, கவுன்சிலர் பார்த்துருங்க. ஒன்றும் வேண்டாங்க. நான் இன்னொன்று வெளிப்படையாக சொல்கிறேன், திமுக வட்ட செயலாளர் வீடு கட்டுறார், எந்த ஊருன்னு கேட்கக்கூடாது. கண்டிஷன் ஒன்று தான். திமுக வட்ட செயலர் வீடு கட்டுறார். அவருக்கு பில்டிங் டெமாலிஷன் ஆர்டர் வாங்கிட்டார். டெமாலிஷன் ஆர்டர் வாங்கி கட்டுறார். அந்த பில்டிங்கை டெமாலிஷன் பண்ணுறவரும் திமுக, அந்த கான்ட்ராக்டரும் dmk. வீடு வீடு இடிக்க போகிறவரும் வட்ட செயலாளர், வீட்டை இடிக்கிற கான்ட்ராக்டர் இன்னொரு தொழில் பண்ணுறவரும் dmk ஒப்பந்ததாரர். அவர் வந்து பில்டிங் இடிக்கும்போது கவுன்சிலர் வர்றார். வந்து என்ன பார்த்து கவனிங்க, ஏங்க வட்ட செயலாளர் ப்ராப்பர்ட்டிங்க, அவங்க தாத்தா ப்ராப்பர்ட்டி இருக்கட்டுங்க, கொடுக்குப்பாங்கள்ல, வாங்கி கொடுங்க. யோ நான் திமுக காரனையா கான்ட்ராக்டரியா, வாங்கி கொடு, நீ தானே கான்ட்ராக்டர் பில்டிங் இடிக்கிற, டெப்ரிஸ் வந்து போது வருது, மக்கள்லாம் டிஸ்டர்ப் ஆகுது. இதுதான் யதார்த்தம், இதுதான் நிலைமை. ஸோ இதுதான் பிரச்சனை. அவர் அந்த திமுக ஒப்பந்ததாரர், அந்த பில்டிங் ஒப்பந்ததாரர் சொன்ன விஷயம் என்ன தெரியுங்களா? சார், நான் அந்த அதிமுக ஆட்சியில் பத்து வருஷமாக வேலை பார்த்தேன். என்னுடைய ஜேசிபி லாரியில் dmk கொடி கட்டியிருப்பேன், படம் வரைஞ்சிருப்பேன். நான் வேலை செய்கிறேன்னு சொன்னால் அதிமுக ஆட்சி காலத்தில் அதிமுக வட்ட செயலாளரோ அதிமுக கவுன்சிலர் வரமாட்டான். ஏன்னா எதிர்கட்சிக்காரரு வம்பு பண்ணுவார், தகராறு பண்ணுவார். ஆனால் சொந்த கட்சிக்காரன் தொழில் பண்ணும்போது தைரியமாக வந்து கேட்குறாங்க. யதார்த்தம் இது திமுக தலைமைக்கு தெரியணும்.
இப்போ ஜெயலலிதா பாணியை ஸ்டாலின் அவர்களும் கடைபிடிக்கணும், அல்லது அந்த அளவுக்கு அக்ரஸனா இந்த விஷயத்தை அட்ரஸ் பண்ணணும்.
இல்லை, லோக்கல் பாடியில் வந்து அமைச்சர்கள் செய்கிற தவறு. ஏன்னா இதெல்லாம் திமுக தலைவருக்கு தெரிய வாய்ப்பில்லை. யார் கவுன்சிலர், யார் பேரூராட்சி தலைவர், ஊராட்சி தலைவர், இதெல்லாம் இதெல்லாம் அந்தந்த பொறுப்பு அமைச்சர்கள் தான் முடிவு பண்ணணும். யாரை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும்? மாவட்ட செயலாளர் எம்எல்ஏ ரெக்கமெண்ட் பண்ணால் கூட நீங்கள் யோசித்துருக்கணும். நீங்கள் நெல்லையில் எவ்வளோ அவமானம் உங்களுக்கு, யோசித்து பாருங்கள், எவ்வளோ அசிங்கப்பட்டீங்க. அப்போது இப்போ நாளைக்கு தலைவலி வரும் அப்படின்னு தெரிந்தும் நீங்கள் ஒரு பணம் கொடுக்குற ஒரு ஆளை மேயராக வக்காத்தி வச்சுட்டு வந்து நீங்கள் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு, சரி அதுக்கப்புறம் நடக்கிற தேர்தலில் குறைஞ்சபட்சம் நீங்கள் மேயர் தேர்தலில் மாற்றி ஓட்டு போட்டால் நாற்பத்தி நாலு பேரில் முப்பது பேர் ஓட்டு போட்டாங்களே, அப்போ மீதி கிராஸ் ஓட்டிங் போட்டவங்கள கட்சி விட்டு நீக்கிறீங்களா?
இது மறைமுக தேர்தல் நான் எப்படி கண்டுபிடிக்கவும் முடியும்?
ஏங்க தெரியாது இதெல்லாம்? அதெல்லாம் அந்த காலம் கண்டுபிடிக்கிறதெல்லாம் இப்போல்லாம் க ஈஸியாக தெரியும். எப்படி தெரியாமல் இருக்கும்? எல்லோரும் ஃபோன் எடுத்தால் தெரிஞ்சிடும், இல்லாட்டி வீட்டுக்காரம்மா ஃபோன் எடுத்தால் தெரிஞ்சிடும் என்ன நடந்ததுன்னு, ஏது எப்படி மணி டிரான்சாக்ஷன் நடந்ததுன்னு. ஏங்க அதுக்கு தானே உளவுத்துறை இருக்குது, அதுக்கு தானே கட்சிக்காரர் இருக்கிறாங்க. அப்போ கட்சி கட்டுப்பாட்டை மீறி வந்து பதினாலு பேர் ஓட்டு போடுவாங்க, கட்சி வேடி பார்க்கணுமா? குறைஞ்சபட்சம் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கணும்.
பட் அந்த நடவடிக்கை எடுத்தோம் அப்படின்னா இனி வரக்கூடிய இன்னும் லோக்கல் பாடி எலெக்ஷன் வரப்போகுது, உள்ளாட்சி தேர்தல் வரப்போகுது அப்படின்றப்ப அது அதிருப்தியா மாறாதா சார்?
இவங்க மேலே நடவடிக்கை எடுத்தால் தாங்க மக்கள் சந்தோஷப்படுவாங்க. கட்சி ஓ இவங்க தப்பு பண்ணியிருக்காங்க, அட்ராசிட்டி பண்ணுறாங்க, கட்சிக்கு எதிராக கிராஸ் ஓட்டிங் எதிர்த்து ஓட்டு போடுறாங்கன்னா அவங்க லோக்கலில் நல்லது பண்ணுவாங்களா?
அங்கே மக்களுக்கு வந்து இவங்களாம் நல்ல பேர் வாங்கியிருப்பாங்களா? யோசித்து பாருங்கள். அதாவது இந்த அளவுக்கு நடந்த பிறகும் கட்சி வந்து அமைதியாக இருந்தால் இதுதான் தப்பு. இதே தான் பல மாநகராட்சி நடக்கும், பல நகராட்சியில் நடக்கும். துணிந்து நடவடிக்கை எடுக்கணும், கட்சி விட்டு நீக்கணும். நடவடிக்கை எடுத்தால் தான் பயம் இருக்கும். இல்லைன்னா கட்சி கட்டுப்பாட்டில் இவங்க வரவே மாட்டாங்க.
சார், கோவையை பொறுத்த வரைக்கும் ரங்கநாயகி மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அந்த மீட்டிங்லேயே ஒருத்தர் வந்து அழுதுகிட்டே பேசுறாங்க, இத்தனை வருஷம் கட்சிக்கு கொடுத்தா நீங்க என்ன பண்ணீங்க, நாங்க இவ்வளவு வருஷம் உழைச்சிருக்கோம், எங்களை எந்த அடிப்படையில் எங்களெல்லாம் நீங்க நீக்கினீங்க அப்படின்னு சொல்லி ஒரு அமைச்சர்கிட்டயே அவங்க கேட்குறாங்க. இந்த விவகாரத்தை எப்படி சார் நீங்க பாக்குறீங்க? உங்களோட பார்வை என்ன?
அந்த சண்டை போடுற உரிமையெல்லாம் திமுகவில் இருக்குது, எந்த கட்சியிலும் இருக்குது, தப்பே கிடையாது. அது உள்கட்சி ஜனநாயகம்னு எடுத்துங்க.
ஜனநாயகம்
வந்து எனக்கு ஏன் நான் இத்தனை வருஷமாக கஷ்டப்பட்டேன், இவ்வளோ செலவு பண்ணேன், உயிர் கொடுத்து பாடுபட்டேன்லாம் கேட்கலாம், தப்பே கிடையாது. அதுக்கு முன்னாடி அவங்க ரகசிய கூட்டம் நடத்தி கன்வின்ஸ் பண்ணியிருக்கணும். நீங்கள் வந்து திடீர்னு கூட்டம் கூட்டி பின்னர் தேர்ந்தெடுக்க போகிறோம் அப்படின்னா சிக்கல் வரும். அப்போ கன்வி அப்போ அங்கே எதிர்ப்பு இருக்குல்ல. இப்போ நீங்கள் ஏற்கனவே இருக்கிற kalpana வை ராஜினாமா பண்ண வச்சுட்டு இன்னொருத்தரை கொண்டு வர போகிறீங்க. அப்போ கொண்டு வரதுக்கு முன்பாக அங்கே இருக்கிற பிரச்சனை என்ன, ஏன் எதிர்ப்பு, ஏன் kalpana ராஜினாமா பண்ணாங்க, இதையெல்லாம் உக்காத்தி வச்சு டிஸ்கஸ் பண்ணி, இந்த பாருங்கள் கட்சி தலைமை தலைவர் சொல்கிறாரு, அடுத்து இவங்க தான் தேர்ந்தெடுத்துருக்குறோம், உங்களுக்கு எதிர்ப்பு இருக்கா, அடுத்த முறை நீங்கள் பார்த்துக்கலாம், இருக்கிறது இன்னும் ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் இருந்துட்டு போட்டோம், தகராறு பண்ணக்கூடாது, மீடியாவுக்கு பேட்டி கொடுக்கக்கூடாது, இங்கே ஆயிரம் வேணா சண்டை போட்டுங்க, உள்ளரங்க கூட்டத்தில் சண்டை போடுங்க, பரவாயில்ல அழுங்க, ஆனால் இதுதான் இவங்க தான் வேட்பாளர், கன்வின்ஸ் பண்ணிட்டு வந்துருக்கணும். அவங்க வந்து மீடியா முன்னாடி அழுதுது, பேட்டி எடுத்தது, வேறு வழி இல்லை. இப்போ வந்து ரங்கநாயகி யார்? இப்போ எம்பியாக தேர்ந்தெடுக்கப்படுற கணபதி ராஜ்குமாருடைய வசிக்கிற வார்டோடைய கவுன்சிலர். நிச்சயமாக கணபதி ராஜ்குமார் யாருடைய தேர்வு?
செந்தில்
முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியோட தேர்வு. கண்டிப்பாக senthil balaji சொன்னது தான் இந்த கேண்டிடேட்டும் இருப்பாங்க, அது ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. அதாவது நீங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கணும், அதே நேரத்தில் நல்ல பேர் எடுக்கணும். இதுதான் இப்போ நீங்கள் இப்போ கிட்டு தேர்ந்தெடுத்தீங்களே அந்த மாதிரி இந்த அம்மா இருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை. திரும்பவும் இவங்க வீட்டுக்காரரோ இல்லை இவருடைய உறவினர்களோ தேவையில்லாமல் ஒரு கான்ட்ராக்ட் விஷயத்துலையோ இல்லை கவுன்சிலருடைய விவகாரத்தில் மோதல் போக்கு கடைபிடித்தால் சிக்கல் வரும், அங்கேயும் பேர் கெடும். இந்த முறையாவது இப்போ இந்த ரெண்டு மாவட்டம் மாநகராட்சி பார்த்தோம்ல, அடுத்து காஞ்சிபுரம், காஞ்சிபுரத்தில் இதே மாதிரி பிரச்சனை வரும்.
அதுவும் முன்கூட்டியே தவிர்க்கணும் அப்படின்ட்டு.
இல்லை ரெண்டு முறை வந்துடுச்சு, ரெண்டு ரெண்டு முறை பஞ்சாயத்து பண்ணிட்டாங்க, ரெண்டு பஞ்சாயத்து பண்ணிட்டாங்க, இன்னொரு முறை வெடிக்கும்.
ம் ஒரு டூர் போனாங்க. ம்
அது அரைக்குறையாக முடிஞ்சிருக்கு, விடமாட்டாங்க. ஏன்னா கவுன்சிலருக்கு நல்லா தெரியும். அதாவது ஒன்று மேயராக இருக்கிறவங்க கட்சி கட்டுப்பாட்டையும் தாங்கணும், கீழே இருக்கிற கவுன்சிலை அரவணைச்சு கொண்டு போகணும். இதுதான் டாக்டிஸ். இப்போ ஒரு ஒவ்வொரு இப்போ நேரு இருக்கார்ல, அவருக்கு அங்கே எதிர்ப்பு இல்லையா? அங்கே மாவட்டத்தில் இவ்வளோ எதிர்ப்பு இருக்கும். ஒரு எம்எல்ஏ சொந்த திமுக எம்எல்ஏ கூப்பிடலன்னு ட்விட்டரும் ஃபேஸ்புக்கில் எழுதிட்டு இருக்கார், என்னை வந்து எந்த நிகழ்ச்சி கூப்பிட்றதில்லன்னு. அந்தளவுக்கு எதிர்ப்பு இருக்குது. இப்போ அவர் மேலே நடவடிக்கை எடுக்க வேண்டியதுதான் திமுக.
இதுதான் சிக்கல். நீங்கள் அரவணைத்து போகணும்ல. நீங்கள் நேரு வந்து திமுக தவிர்க்க முடியாத சக்தி. அப்படி இருக்கும்போது அவருக்கு எதிர்ப்பு இருக்குல்ல. ஸோ இப்போ இப்போ அது அது கேட்பாங்க, கவுன்சிலர் கேட்பாங்களே, அவர் மட்டும் கேட்பீங்களா, நேரு கேட்பீங்களான்னு கேட்பாங்களே. இதுதான் பிரச்சனை. நீங்கள் தலைமை வந்து ஒரு கடுமையான நடவடிக்கை எடுத்தால்தான் இந்த பிரச்சனைக்கு தீர்வு வரும்.
சார், நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரம் கொடுத்தமைக்கு நன்றி. Thank you sir.
நன்றி.